இந்திய அணி பெர்மிங்ஹாம்ல பார்த்தீங்கன்னா ஐம்பத்தெட்டு வருஷம் ஜெயிச்சதே கிடையாது. அந்த வரலாற்றை வந்து படைச்சிருக்காங்க. ஏசியன் கண்ட்ரியில் முதல் முறையாக இந்திய அணி பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிருக்காங்க. பல சாதனைகளை வந்து படைச்சிருக்காங்க. நியூ எரா பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆயிருக்கு சுமன் கில் தலைமையில் அப்படின்னே சொல்லலாம். இந்த வருஷம் என்னப்பா சவுத் ஆப்பிரிக்கா வந்து சாம்பியன்ஸ் ஆகுறாங்க, ஆர்சிபி கப் அடிக்கிறது, திருப்பூர் தமிழன்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்களும் இந்த வருஷம் கப் அடிச்சிருக்காங்க. எல்லாம் ஒரே மாதிரி நடக்குதே அப்படின்ற மாதிரியுமே இருக்கு. மும்பை வந்து பார்த்தீங்கன்னா அதாவது மும்பை நியூயார்க் வந்து ஜெயிச்சிருக்காங்க, பிளே ஆஃப் வந்து போயிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். தோத்துட்டு பிளே ஆஃப் போன மொதல் ஆள் அவங்கள தான் இருப்பாங்க. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்கள் ஷாம். நிறைய பேர் வந்து வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாகவே இருக்கும். சரி, நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது இந்திய அணி வந்து ஜெயிக்கும்னு சொல்லிட்டு ஆல்மோஸ்ட் வந்து நம்மளுக்கு முந்தானத்தையே நம்ம சொல்லியிருந்தோம். அதாவது ட்ரா பண்ண பார்க்கணும், இல்லைன்னா வந்து சங்கு தாண்டி அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கிலாந்துலேயே நானூறுக்கு மேலே அடித்தாவே வந்து இந்திய அணி கண்டிப்பாக ஜெயிச்சிடலாம். முந்நூற்றி எழுபது அடிச்சனால தட்டி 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 ஜெயிச்சாங்க. இது நானூறு ப்ளஸ் பயிற்சினாவே வாய்ப்பே இல்லை. எப்போ வந்து வாங்க மக்களே வந்து விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பிளேயர்ஸ்ன்னு சொல்லிட்டு எப்போ சுமன்கள் கூப்பிடுவாருன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தா அதே மாதிரி அப்படி கெத்தா மாசா வந்து மாப்பிள்ளைங்களா வாங்கடா நம்ம வந்து பவுல் பண்ணி அவங்கள அடிப்போண்டா அப்படின்னு சொல்லிட்டு கடைசி ஒரு இருபது ஓவர் போட்டு அவங்கள அடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டான நேரத்தில், ஏன்னா வந்து ஒன்றரை நாள் ரெண்டு நாள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபீல்டிங் பண்ணிட்டு அதுக்கப்புறம் டக்குன்னு பேட்டிங் வரும்போது பட்டு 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 பட்டுன்னு விக்கெட் போகும்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும். அதை தான் பார்த்தீங்கன்னா சுமன் கில் பண்ணார். கடைசி டயத்தில் அவர் தான் வந்து நல்லாவே ஆக்சிலேட்டர் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு சிக்ஸையுமே அடிச்சிருந்தாரு. சரி, நம்ம வந்து பேட்டிங் முடிச்சிட்டோம், பவுலிங்கை போட்டு இவங்களை வந்து கதற விடுவோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கதற விட ஆரம்பிச்சாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விக்கெட்டுகளும் வந்து ஒரு அஞ்சாவது விக்கெட் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக இருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா தட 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 தடன்னு பார்த்தீங்கன்னா விக்கெட்டுகள் வந்து நல்லாவே எடுத்து கொடுத்துட்டாங்க. கடைசியில் அந்த கிளைமேக்ஸ் தான் எனக்கெல்லாம் திக்கு திக்கு மூமெண்ட்டாகவே இருந்துச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா எல்பிடபிள்யூ ஆகுது, கேட்சை விட்றாங்க, எப்பா ஒரு வெற்றியை சீக்கிரம் ஒம்பது பத்து மணியாக ஆகுது முடிச்சு விடுங்களேன்ப்பா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா அந்த வெற்றியை வந்து எப்படி செலிப்ரேட் பண்ணாங்க பார்க்கணும் அப்படின்றது வந்து ரொம்பவே ஆர்வமாக இருந்தோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்திய அணி வந்து ஜெயிச்சிட்டாங்க. ஆகாஷ் தீப் வந்து போட ஒரு கேட்சை பிடிக்க பார்த்தீங்கன்னா முடிச்சு விட்டும் போயிட்டாங்க. ஐம்பத்தெட்டு வருடம் கழிச்சு பார்த்தீங்கன்னா இந்த சாதனை வந்து எட்ஜ்பாஸ்டன் ஸ்டேடியத்தில் வந்து அவங்க பண்ணியிருக்காங்க. ஏசியன் கண்ட்ரியில் யார் எந்த அணிகளும் பார்த்தீங்கன்னா ஜெயிச்சதே கிடையாது. முதல் முறையை பார்த்து எவ்வளோ கேப்டன் நம்பர்ஸில் இருந்திருப்பாங்க. ரோஹித்தில் ஆரம்பிச்சு விராட் கோலியெல்லாம் டெஸ்ட்டுக்குன்னா எனக்கெல்லாம் ரோஹித் சர்மாவும் இருக்கட்டும் விராட் கோலியாக இருக்கட்டும் இவங்களோட கேப்டன்சி வந்து ரோஹித் சர்மா ஒன் டேல வந்து ரொம்பவே பிடிக்கும். விராட் கோலியை பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டில் எனக்கு ரொம்பவே பிடிக்கும், வேற லெவலில் பண்ணுவார். அப்படியெல்லாம் ஒரு லெஜண்ட்ஸ் எல்லாம் இருந்துட்டு போன இடத்துல பார்த்தீங்கன்னா யங் ஏராவாக ஒரு இருபத்தஞ்சு வயசு பையன் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிச்சு கொடுத்துருக்காரு.
கேப்டனாகவும் பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் என்னென்ன தவறுகள்லாம் பண்ணாரோ அது எல்லாமே பார்த்தீங்கன்னா செகண்ட் டெஸ்ட்டில் அவர் பண்ணவே இல்லை. அவருமே டீமுக்காக பார்த்தீங்கன்னா நானூறு ப்ளஸ் ரன் அடிச்சு கொடுத்து மிகப்பெரிய ஒரு கான்ட்ரிபியூஷனை ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. இன்னமும் சொல்ல போனால் ஏன்டா ஜெயிச்ச பிறகு ஏன்டா அவங்கள குறை சொல்லிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு கேட்கலாம். இன்னுமே வந்து ஒரு சில குறைகள் இருக்க தான் செய்யுது. அது என்னன்னு சொல்லிட்டு நம்ம ஃபஸ்ட்டாக பார்த்துடலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு வீடியோவில் போட்டிருந்தேன் பூம்ரா இனி தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தேன். அந்த இதை வந்து பர்டிகுலர் நீங்கள் வந்து கொஞ்சம் கரெக்டாக புரிஞ்சுக்கோங்க. அதாவது பூம்ரா பொறுத்தளவு இன்ஜுரி கன்சர்ன் வந்து இருக்குது, ஒரு ஒர்க் லோட் மேனேஜ்மெண்ட் அதிகமாகவே இருக்குது. அவரை நம்ம அதிகமாக யூஸ் பண்ண யூஸ் பண்ண பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தான் தேவையில்லாத வில்லங்க வரும். வேர்ல்டு கப் இருக்குது, நிறைய தொடர்கள்லாம் இருக்குது. அதனால் அவரோட கான்ட்ரிபியூஷன் ரொம்பவே முக்கியம். இந்த இடத்துல வந்து இப்போ இந்த மேட்ச் ஜெயிச்சிட்டோம், அடுத்த மேட்சும் அவரை உட்கார வச்சுக்கோங்க, ஒரு பிரச்சனையுமே கிடையாது. அடுத்த மேட்ச் தில்லுக்கு துட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிளேயிங் லெவனை செட் பண்ணிட்டு போயிட்டு ஜெயிச்சிட்டிங்க அப்படின்னா அடுத்த ரெண்டு மேட்ச் வந்து அழகாக நீங்கள் பூம்ரா கூப்பிட்டு வந்துடலாம். நான் அவருக்கு வந்து ஒரு ஒர்க் லோட் மேனேஜ்மெண்ட் எதுவுமே இருக்காது. அந்த ஒரு கன்சர்ன்லாம் சொன்னால் நீங்கள் கரெக்டாக புரிஞ்சுவீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். இப்போ என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருக்குது ஜெயிச்சாலுமே அப்படின்னு கேட்டிங்கன்னா, பேட்டிங்கை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா கருண் நாயர் வந்து இன்னும் கொஞ்சம் கான்ட்ரிபியூட் பண்ணு, இன்னொரு ஒரு சான்ஸும் கொடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பவுலிங்கை பொறுத்தளவு நம்ம அங்குசாமி அண்ணன் வந்து பிரசித் கிருஷ்ணா வந்து சிக்ஸு ஃபோரு ஓவர் வந்து போட்டு கிளி கிளின்னு கிளியுது, டி டுவெண்ட்டி ஒன் டே மாதிரி போடுறாரு. இன்னும் அந்த ஃபார்முக்கு அவர் இல்லையோ அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏன்னா இங்கிலாந்தை பொறுத்தளவு நீ ஏழ்நூறு அடித்தாலும் என்னடா அடிக்க பார்க்குறான் அப்படின்ற மாதிரி எவ்வளோ அடித்தாலும் வந்து டிஃபெண்ட் பண்ணி பக்கத்தில் வந்துடுறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்கள பக்கத்துலேயே நம்ம நெருங்க முடியணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் அட்டாக்கிங் ஃபீல்ட் செட்டை வந்து செட் பண்ணணும். அதை தான் வந்து இந்திய அணி கரெக்டாகவே பண்ணாங்க. இன்னும் பவுலிங்கை பொறுத்தளவு இப்போ வாஷிங்டன் நல்லா போடுறாரு, ஜடேஜாவும் பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்காக சூப்பராகவே போடுறாரு. இவங்க ரெண்டு பேரும் பிரச்சனையெல்லாம் அடுத்தடுத்த டெஸ்ட்டுகளை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இன்னும் ஒரு பவுலர் மட்டும் மிரட்டுற மாதிரி பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாகவே சூப்பராக இருக்கும். அந்த பிளேஸ்லாம் அண்ணே நான் இருக்கேனே, ஐபிஎல் எல்லாம் டெத் ஓவர்லாம் மும்பையே கலங்கடிச்சவனே நான் அப்படின்னு சொல்லிட்டு ஹர்ஷ்தீப் சிங் பார்த்தீங்கன்னா உட்காந்துருக்காரு. என்னை பொறுத்தவரைக்கும் பிரசித் கிருஷ்ணாக்கு பதிலாக அவரை வந்து உள்ளே கொண்டு வந்தாங்க அப்படின்னா டீம் வந்து இன்னமுமே வந்து பார்த்தீங்கன்னா செமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதை பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். நிதிஷ்குமார் ரெட்டிக்கும் இன்னொரு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கருண் நாயருக்கும் இன்னொரு ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா பண்ணால் அவர் நல்லா தொடங்குறாரு. அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா டக்குன்னு விக்கெட்டு போயிருது. இன்னொரு ஒரு வாய்ப்பு கொடுத்து என்ன பண்ணுறாருன்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பூம்ரா பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் பண்ணிட்டு இந்த பிளேயர்ஸ்களை வச்சுட்டு போயிட்டு பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறமேட்டு ரெண்டுக்கு ஒன்று அப்படிங்கும் போது அடுத்த மேட்ச் வந்து ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா கதம் கதம் பண்ணி விட்டு போயிடலாம் அப்படின்னே சொல்லலாம். அடுத்த டெஸ்ட் வந்து அவங்க என்ன பண்ணுறா போகிறாங்க, என்ன மாதிரி சூழ்நிலைகள்லாம் இருக்குது, பிச்சு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எம்எல்சி வந்து மேஜர் கிரிக்கெட் லீக் வந்து ரொம்பவே சூப்பராகவே போயிட்டு இருக்கு. நான் ஒரு வீடியோலேயே சொல்லிக்கிட்டே இருந்தேன், நீங்கள் வந்து மும்பையை பற்றி போடுங்க போடுங்கன்னு சொல்லிட்டு மும்பையை பற்றி அந்தளவு அப்டேட் வராமல் இருந்துச்சு. பொல்லார்டு திரும்பி ஆடுவாரா மும்பைக்காக அப்படின்ற கேள்விகள்லாம் வச்சு ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொல்லார்டு வந்து வேற லெவலில் கலக்கிட்டு இருக்காரு. அங்கே பார்த்தீங்கன்னா ஆல்ரவுண்டர் பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாரு. ரொம்ப ரன் அடிக்கலைன்னா கூட சிக்ஸு ஃபோர் அந்த மாதிரி அடிச்சு ஒரு குறிப்பிட்ட கான்ட்ரிபியூஷன்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தார். இப்போ அவங்களோட எம்ஐ நியூயார்க் பார்த்தீங்கன்னா தோத்துட்டாங்க வாஷிங்டன் ஃப்ரீடமோட. அப்படி இருந்துமே வந்து பிளே ஆஃப் போயிட்டாங்க ஆறு பாயிண்ட்டுகளோட. ஃபஸ்ட்டு பிளேஸில் இவங்கெல்லாம் பதினாலு பன்னெண்டு, என்னடா இப்படி இருக்கீங்க, மொரட்டு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறீங்களடா அப்படின்ற மாதிரி இருக்குது. டிஎஸ்கேவும் பார்த்தீங்கன்னா, அதாவது டெக்ஸஸ் சூப்பர் கிங்ஸும் பார்த்தீங்கன்னா பிளே ஆஃப் போயிட்டாங்க. ஐபிஎல் மாதிரியே தான் அதே மாதிரி வந்து எலிமினேட்டர் நடக்கும், குவாலிஃபயர் ஒன்று, அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா குவாலிஃபை டூ, அந்த மாதிரி ஃபைனல் அதே ஒரு பேட்டர்னில் தான் நடக்குது. மும்பை அணியும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து உள்ளே போயிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதாவது நாலாவது இடத்துல வந்துட்டு ஃபர்ஸ்ட் பிளேஸை பிடிப்பாங்களா, இல்லை வந்து டிஎஸ்கேக்கும் எம்ஐக்கும் வந்து ஃபைனல் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த இயர் பார்க்கும்போது சவுத் ஆஃப்ரிக்கா வந்து கோப்பையை ஜெயிக்குமா, சாம்பியன்ஸ் ட்ராஃபி அடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் எதிர், அதாவது சாம்பியன்ஸ் டெஸ்ட்டு சாம்பியன்ஷிப் அடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னா அப்படி நெருக்கி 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 பார்த்தீங்கன்னா டப்புன்னு அடிச்சுட்டு வர தட தட தடன்னு சொல்லிட்டு தெம்பா பவமாலாம் சுட்டதெல்லாம் பார்க்க முடிஞ்சுச்சு. அதே மாதிரி ஆர்சிபி வந்து யாருமே எதிர்பார்க்கவே இல்லை, இந்த தடவை நாங்கள் தான்ல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுமே வந்து பதினெட்டு வருஷம் கழிச்சு கப்பையுமே அடிச்சிருந்தாங்க. அதே மாதிரி வந்து டிஎன்பிஎலும் அவ்வளோ சூப்பராகவே போயிட்டு இருந்துச்சு. யங் பிளேயர்ஸ் எல்லாம் அவ்வளோ சூப்பராக கலக்கிட்டு இருந்தாங்க. நான் அடிக்கடி வீடியோஸ் எல்லாம் போட்டிருக்கேன். அந்தளவு வந்து நீங்கள் உங்களோட ஆதரவு இல்லாதனால தான் நான் வீடியோ சரியாக என்னால் போட முடியலை. ஆனால் வந்து நான் கரெக்டாக ரெகுலராகவே பார்ப்பேன். ஐட்ரீம்ஸ் திருப்பூர் தமிழன்ஸை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா சாய் தான் வந்து தலைமை, அவரோட தலைமையில தான் இருந்துச்சு. அதில் வந்து ரஹேஜான்னு ஒரு பையன் வந்து அவ்வளோ சூப்பராக பண்ணுறாரு. சிலம்பரசனாக இருக்கட்டும், இசக்கி முத்தா இருக்கட்டும், எல்லாருமே வந்து அவ்வளோ சூப்பராக பண்ணுறாங்க. ஃப்யூச்சர் கண்டிப்பாகவே ஐபிஎல்லையா இருக்கட்டும், நம்ம இந்திய அணியிலலாம் அவங்க இடம் பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் என்னோட ஆசையும். கண்டிப்பாக பிடிப்பாங்க. ஏன்னா நேற்று அவரோட கான்ட்ரிபியூஷன் ஒரு எழுபத்தேழு ரன்கள் ரகேஜால் மிகப்பெரிய ஒரு கான்ட்ரிபியூஷன் அவர் பண்ணியிருந்தார். சாய் வேற லெவலில் கேப்டன்ஷிப் பண்ணார். அவர் யாரை அடிச்சிருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா திண்டுக்கல் டிராகன்ஸை நம்ம அஸ்வின் அண்ணனை யாஷ் அண்ணாவை அடித்து கோப்பையை வாங்கியிருக்காரு. அவர் டீம்லேயும் பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல பிளேயர்ஸ் எல்லாம் இருக்காங்க. இந்திரஜித் இருக்காரு, இந்த மாதிரி பிளேயர்ஸ் எல்லாம் இருக்காங்க. அப்படி வருண் சக்கரவர்த்தி எல்லாம் இருக்காரு. அப்படி இருந்துமே கூட பார்த்தீங்கன்னா நாங்கள் அடிக்கிறோம் ஃபர்ஸ்ட் டைமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா திருப்பூர் தமிழன்ஸ் வந்து கோப்பையை வந்து கைப்பற்றிருக்காங்க. இந்த நேரத்தில் நம்மளோட சார்பாக வந்து சாயோட டீமுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்களை சொல்லிடலாம். ஏன்னா ஐபிஎல்ல தான் டக்குன்னு விட்டு போயிருச்சு, இங்கே ஒரு கோப்பை எழுதி ஒரு ஆறுதல் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். வெயிட் பண்ணி பார்க்கலாம் நெக்ஸ்ட் சீசனில் வந்து எந்தெந்த பிளேயர்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஐபிஎல்க்கு வரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இந்திய அணி என்னென்ன மாற்றங்கள்லாம் ஏற்படுத்த போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.